நான் ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சுன்னு நாங்கள் டீ கடை போட்டு இருந்தா அதான் எங்களுக்கு வருமானம். வேற வருமானம் கிடையாது. நீங்களா பார்த்து எதுனா எங்களுக்கு ஒரு உதவி கொடுங்க ஐயா. வயசானவங்க நாங்கள், எங்களால் எந்த வசதியும் கட்ட கூட வீடு இல்லையா எங்களுக்கு.
கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து காசுல கட்டுன வீடு ஒரு நொடியில இப்படி ஆகும்னு கனவுலையும் நினைக்கல. ஒற்றை மரத்தால் தூள் தூளான வயதான தம்பதியின் வாழ்வாதாரம். செய்வதறியாத தவிக்கும் மூதாட்டி. kallakuruchi மாவட்டம் திருநாவலூர் கிராமத்துல வசிக்கிற வயதான தம்பதியினர் பாலு ஆதிலட்சுமி. அன்றாட வாழ்வாதாரத்துக்கு விறகடுப்புல டீ போட்டு அதுலயே டிஃபன் செஞ்சு அது மூலமா வர்ற வருமானத்துல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்த நிலையில
நான் ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சுன்னு நாங்கள் டீ கடை போட்டு இருந்தா அதான் எங்களுக்கு வருமானம். வேற வருமானம் கிடையாது.
எப்பவும் போல விடியும் பொழுது நல்ல பொழுதா விடியும் அப்படின்னு தூங்க போனவங்களுக்கு அதிகாலை தங்களோட வீட்டு மேல யமனா ஒரு புளிய மரம் வந்து விழுந்திருக்கு. அதிர்ஷ்டவசமா உயிர் சேதம் ஏதும் ஏற்படலனாலும் வேரோட மரம் சாஞ்சதுனால தங்களோட வாழ்க்கையே நொடிஞ்சு போச்சுன்னு வயது முதிர்ந்த தம்பதியினர் பேசுறது பலரையுமே கண் கலங்க வச்சிருக்கு.
நான் ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சுன்னு நாங்கள் டீ கடை போட்டு இருந்தா அதான் எங்களுக்கு வருமானம். வேற வருமானம் கிடையாது. நீங்களா பார்த்து எதுனா எங்களுக்கு ஒரு உதவி கொடுங்க ஐயா. வயசானவங்க நாங்கள், எங்களால் எந்த வசதியும் கட்ட கூட வீடு இல்லையா எங்களுக்கு.
தங்களுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணுங்கய்யா அப்படின்னு மூதாட்டி கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு கோரிக்கை வச்சது பலரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா திருநாவலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. இனி அடுத்து என்ன செய்ய போறோம்னு தெரியலையே.